நாங்கள் இருந்தா இப்போ நாங்கள் வந்து தடுப்புல இருந்து
வத்தான முடியாது
இந்த சைஸ் தேங்க.
கனவு தேவதைய.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, சாவகச்சேரி நவீன சந்தையில் நிற்கிறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி தேங்காய் கடை இந்த இடத்துல இருக்கு. இந்த தேங்காய் கடையில் இன்றைய தினத்துல தேங்காய் எப்படி விலை போகுதோ, இந்த தேங்காய் வியாபாரத்தை இவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்று இந்த பகுதியில கேட்டு நான் சொல்ல போறேன். சாவகச்சேரி சந்தையை பொறுத்தளவில் தென்மராட்சியில இரண்டு சந்தைகள் பிரதான சந்தை இருக்கு. ஒன்று கொடிகாமம், அடுத்த சாவகச்சேரி. ரெண்டிலே நிறைய நிறைய தேங்காய்கள் வரும். பாருங்க, பெருமளவான மக்களும் வார இடம். ஆனா இப்ப அதிக அளவில் இங்கிருந்து தேங்காய்கள் எல்லாம் உள்ளூர் விற்பனை செய்யப்படுகின்ற அதே நேரம் வேற மாவட்டங்கள் மற்றது வெளிநாடுகள் போன்றவற்றுக்கெல்லாம் இங்கிருந்து தேங்காய் போகுதாம். தொடர்ந்து பாப்போம் வாங்க இப்படி இருக்கு.
சகல விதமான உலருணவுப் பொருட்கள், பால்மா, அரிசி, நுளம்பு வலை, மருந்து பொருட்கள், குழந்தைகளுக்கான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடைகள் என தங்களால் இயன்ற உதவிகளை வழங்கி வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம்.
உங்களுடன் நாம் எனும் துணைப்பொருளில் மெல்லாத்திலிருந்து நுவரெலியா மலையை நோக்கிய பயணத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம்.
ம்
இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிச்சயமாக இந்த மக்கள் உண்மையிலே சரியான நாங்கள் இந்த மீடியாவில் பார்க்கும்போது சரியான சிரமப்படுறார்கள்.
ம்
அதுக்காக நாங்கள் இந்த வேலை திட்டத்தை ஒரு 3 பேர் சேர்ந்து சமூக செயற்பாட்டாளராகிய நாங்கள் 3 பேர் சேர்ந்து இந்த மக்களுக்காக இந்த நிதியை யாழ் மாவட்டத்தில் திரட்டி அவர்களுக்கான உலருணவுப் பொருட்கள், அவர்கள் குழந்தைகளுக்கான தேவையான பொருட்கள் இதில் வந்து அந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி கொண்டு சேர்க்க இருக்கின்றோம்.
ம் ம்
நன்றி.
அப்படி மக்களோட பங்களிப்பு கிடைக்குதா?
மக்கள் இங்கே பங்களிப்பு கிடைச்சோண்டு இருக்குது. ஒவ்வொரு வர்த்தக சங்கங்கள் அவைய நாடி நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ
கூடின இதுகள் கிடைச்சி கொண்டு இருக்குது. நாங்கள் அப்படியும் திங்களெல்லாம் செவ்வாய் அங்கே நுவரெலியா பிரதேசத்துக்கு செல்ல இருக்கின்றோம்.
ஆ ஆ சரி, யாராவது பங்களிப்பு செய்ய விரும்பினா இவர்களோட தொடர்பு கொள்ளலாம். சரி, ஃபோன் நம்பரை கூட்டுவோம்.
எங்களோட ஃபோன் நம்பர் வந்து 076 43 59 161.
ம் ம்
எங்கள் பேர் வந்து சசிதரன், சமூக செயற்பாட்டாளர் மெல்லா.
ம் சரி சரி, நன்றி நன்றி நன்றி.
அவனை பிடிச்சிட்டு வந்து
யூடியூப் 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 ஐயா.
ஆ யூடியூப் ஏய் ஏன் எடுக்கு?
ம் ஓ எங்கடா யூடியூப் சேனல் ஒன்று போடுறது எங்கடா தேங்காய்.
நீங்கள் அந்த வேலை செய்கிற தானே
ஓ அதானே இந்த ஓ ம்
வேலை செய்கிற கூலி வேலை செய்கிற ஆள் ஐயா.
நீங்கள் கூலி?
நான் கூலி வேலை செய்கிறதுனால நான் வினைகளை எனக்கு உழைக்க வேணுமென்ற அந்த வாஞ்சையில் பிள்ளைகளெல்லாம் தலைப்பட்டு மாற்றி போட்டுனேன்.
ஓ ஆ ஆ ஓ
ஆகையினால நான் அவை வீட்டை இருந்து சும்மா சாப்பிட பிள்ளைகளை எல்லாம் முடிச்சிட்டேன்.
ஆ ஆ, இப்போ இங்கே என்ன கூலி வேலை செய்கிற நீங்கள்?
ஓ, நான் எந்த செலவுக்கு எந்த ஊதிய பாட்டுக்கு ஒரு நாளைக்கு 700 800 ரூபா தருவாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைப்பீங்க? ஆ சரி.
அதால் எந்த குடிச்சிலவும் அது எந்த வாழ்க்கை வரலாறு நான் காட்டிக்கணும்.
ஆ ஆ ஆ சரி. இருக்கிற இடம் அங்கே
இருக்கிற இடம் இங்கே எனக்கு ரெண்டு சம்சாரம் இருக்குது.
ரெண்டு.
இங்கேயும் பிள்ளைகள் இருக்குது, அங்கேயும் பிள்ளைகள் இருக்குது.
அப்போ கணக்க பிள்ளையா இருக்குமே.
வடமராட்சியிலையும் ஒம்பது பிள்ளைகள், 9 பிள்ளைகள்.
எத்தனை? ரெண்டு பேருக்கும் 9 பிள்ளையா? ஆ சரி.
இவ கஞ்சி அவங்க நான்.
ஆ சரி சரி.
அப்படியே பிள்ளைகள்கிட்ட நான் கடமைப்பட்டு சாப்பிட வந்த
ஆ, நீங்களும் உழைச்சி சாப்பிட்றீங்க.
சாத்தியக்கூறு நானே உழைச்சி அவையெல்லாம் முடிச்ச அப்புறம் அவையின் கோப்பையில் போய் நான் எனக்கும் சாப்பாடு தான் கேட்க முடியாது.
ம் ம் ஆ சரி சரி.
என்னென்றால் அதுகள் எல்லாம் பிள்ளைகளோட சின்ன பிள்ளைகளோட எல்லாம் இருந்து
ம் ம்
அதில் இந்த நேரத்தில் உழைக்கிறது மேல்.
ம் ஆ
அப்போ அவைய உழைச்சி அவைய சாப்பிட்டு கொள்ள நானும் போய் அதுக்குள்ள பங்கு பெற்று சாப்பிட்டால் அது கூடாத பழக்கம்.
ம் சரி சரி. ம் ம் சரி ஐயா, ஓகே, நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம் சொல்லுவோம்.
வணக்கம் ஐயா. வந்து எல்லா காணொலிகளையும் கூடுதலாக பார்த்துருப்பீங்க. சாவகச்சேரி சந்தையில தேங்காய் வியாபாரத்தினுடைய அடையாளம். என்ன பேர் ஐயா உங்களோட?
என்ன மகாலிங்கம் சதீஷ்.
மகாலிங்கம் சதீஷ். உங்களை பற்றி இருக்கா சொல்லி விடுங்க.
என்ன சொல்ற?
அறிமுகத்து அறிமுகத்து இருக்கா?
நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இருந்தால் இப்போ நாங்கள் வந்து தடுப்புல இருந்து நாங்கள் இப்போ 2012 வெளியில் வந்து இப்போ எங்களுடைய ஒரு வாழ்வாதாரத்தை நாங்கள் பயன்படுத்தானே வேணும்.
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து நாங்கள் இப்போ தேங்காய் கடைக்குள்ளேருந்து வியாபாரம் செய்து எங்கண்ட இதை வந்து நாங்கள் இப்போ கண்டிப்பாக எங்கள் நாங்கள் வியாபாரம் தரப்போகிற தானே.
ஆ சரி சரிங்க. ஆ ஓ ஓ ஓ அது சரியோ.
இப்போ நாங்கள் அந்த வியாபாரத்தை மேம்படுத்தி கொண்டு நிற்கிறோம்.
ஆ ஆ
மற்றது வேறு வேறு சம்மந்தம் என்ன கேட்க விரும்புகிறீங்க?
ஒரு கால் இல்லையா என்ன?
ஓ ஆளு சரி தான்.
ஒரு கால் ஒன்று இல்லை இப்போ.
நாங்கள் உங்களுக்கு சமயத்தில் போன வருஷங்களுக்குள்ள இப்போ ஒரு இளைய சமுதாயத்தை கொண்டுறோம் கொண்டு வலிக்கிட்டு கொஞ்சம் சறுக்குப்பட்டு போய் நிற்கிறோம்.
ஆ ஆ ம் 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 ஓ
அதெல்லாம் வந்து கொஞ்சம் மனவேதனை தான். ஆனால் என்னென்னு சொன்னால் இந்த வினையை விதைக்கிறார்கள் எப்பயுமே வினை தான் அறுவடை செய்யலாம்.
ஓ ம் ஓ ஓ ம்
அதை உண்டு நாங்கள் காலம் அதுக்கு பதில் சொல்லுவோம். ஏன்னா அப்படியான பிரச்சனைகள் இருக்குது தானே.
ம் ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து தேர்தல் நேரங்கள் இப்போ வார நேரங்கள் கதைக்கலாம்.
ஓ அது சரியோ.
இப்போ அது நீங்கள் வந்து ஒரு தேங்காய் சம்மந்தமாக கேட்க வரைக்குள்ள அதை நாங்கள் தேவையில்லை தானே.
ஓ ஓ ம் ஓ அது சரி ஐயா. ம்
கொஞ்சம் மக்கள் வந்து இப்போ அதான் நாங்கள் அதை நின்று நினைக்கிறோம்னு சொன்னால் அந்த இனிமேல் அந்த படித்த மாணவர்கள் சரி, படித்தவர்கள் சரி, மற்றது புத்திஜீவிகள் கல்விமான்கள்லாம் மௌனம் காத்தது போதும்.
ம் ஓ ஆமாம் ஆமாம்.
வெளியில் வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்துட்டு இப்போ அதுகள் சம்பந்தமாகவும் நாங்கள் நிறைய கயக்க வேண்டியதும் மற்றது பணியாற்ற வேண்டியதும் கிடக்குது.
ஆமாம் ஆமாம் சரியா. ம் ஓ
ஆனால் இருந்த நேர காலம் வரும்போது அதை பற்றி சந்திப்போம் தானே.
அதை பற்றி கதைப்போம்.
என்ன வேண்டும்.
ம் ம் சரி. மாதிரி இப்போ சந்தை நிலவரங்கள் எப்படி போகுது?
இப்போ சந்தை நிலவரங்கள் என்ன மாதிரின்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு வந்து ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி வரையும் தேங்காய் தட்டுப்பாடு வாரது.
ஓ ஓ
ஏன்னு சொன்னால் தேங்காய் மலையல் தேங்காய் காஞ்சி விழாது.
ம்
ஆனால் இந்த முறை வைகாசி, ஆனி, ஆடி தேங்காய் வந்து அளவுக்கு இப்போ வந்து இந்த மழை காலத்துக்கு தேங்காய் எங்களுக்கு அமோக தேங்காய் வந்து உண்டு.
ஆ ஆ
இப்போ வந்ததால் இன்றைக்கு 250 ரூபா போன தேங்காய் இன்றைக்கு 120 ரூபா போகும்.
100.
120. இப்போ இந்த சைஸ் தேங்காய் இருக்குது தானே, இப்போ இந்த சைஸ் தேங்காய் சாதாரணமாக 200 குறைய வேண்டியதில்லை இருந்தது.
ஓ ஓ ஆ ஓ
அப்போ இன்றைக்கு இந்த தேங்காய் 120 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யக்கூடிய அளவுக்கு வந்துச்சு.
அது என்ன காரணம்? காற்றால?
இல்லை, அது காரணம் என்னன்னு சொன்னால் அதான் அது இப்போ நாங்கள் இயற்கைன்ற நியதியின்படி எங்களுக்கு சித்திரை நடுப்பகுதி கடந்தால் அடுத்த செப்டம்பர் 9ஆம் மாதம் வரைக்கும் தேங்காய் சரிவு கூட வாரது கோடை காலத்துக்கு.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ இப்போ இந்த முறை இந்த மழை காலத்தில் இப்படியான ஒரு கோடை கால சொரிவு மாதிரி மழை காலத்தில் தேங்காய் வந்து தேங்காய் அப்படி வந்ததால தான் தேங்காய்க்கு இந்த வீழ்ச்சி வந்தது.
ஆ தேங்காய் எண்ணெய் விலை நல்லா குறைஞ்சிட்டு.
ஓ, நல்லா குறைஞ்சிட்டு. இப்போ மற்றது இப்போ எங்களுக்கு வந்து இப்போ சாவச்சேரியிலேருந்து பார்ப்பவங்களா இருந்தால் இப்போ இந்த இப்போ பார்த்தா இந்த காட்சிக்கு தான் ரொலியில் ஏற்றுறாங்க.
ம் ம்
இது வந்து ஐரோப்பாவுக்கு போகுது.
ஓ ஓ வெளியில ஐரோப்பா போ இங்க இருந்து.
ஓ, ஐரோப்பாவுக்கு இந்த தேங்காய் போகுது அப்படின்னா முடியுள்ள ஒரு இடைப்பட்ட சைஸ், அது ஒரு 12, 12.5, 13 இன்ச்சு சைஸ் தேங்காய் வந்து போகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது இங்கே இருந்து கிலோவுக்கு வந்து பிஸ்கட் கம்பெனிக்கு போகுது.
ஆ ஆ ஆ
மற்றது இங்கே இருந்து கொழும்புக்கு போகுது. இதர தேவைகள் வழி தேவைகளுக்கும் இங்கே வந்து தான் கூடுதலான நுகர்வோர் இங்கே வாரது சாவச்சி சந்தைக்கு.
ஓ
இப்போ விழா காலம் வந்து தேங்காய் வந்து எங்களுக்கு இந்த நேரங்களில் பெரிய ஒரு டிமாண்டு, தேங்காய்க்கு ஒரு டிமாண்ட் இருந்தது, விலையும் கூட.
ம் ம்
ஆனால் இந்த மாரளி மாதத்தில் தேங்காய் சிறியது சிறுசாக தான் பெறும்.
ம்
இப்போ இந்த சைஸ் தேங்காயெல்லாம் பெறும். இப்போ எங்களுக்கு இந்த சைஸ் தேங்காயில் வந்து இப்போ இந்த மாதங்களில் வந்து கொண்டு இருக்குது.
ம்
அதால் தேங்காய் வீழ்ச்சி அடைஞ்சா எங்களுக்கும் சந்தோஷம் தான்.
ஆ
ஏன்னா மக்கள் எல்லா பொருட்களையும் விலை கூட கொடுத்து வாங்கிக்கிட்டு தேங்காய் எல்லாம் வந்து திரும்ப மடங்கு கூடுதலாக வாங்கிக்கிறாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த மாற்றத்துக்கு நன்மை தீமைன்றதை பற்றி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்ப்போம்.
ஓ
ஏன்னா இது வந்து ஒரு யதார்த்தத்துக்கு மாறாதான் இந்த சம்பவம் வந்துருக்கு.
ம்
இந்த இப்படியான காலகட்டங்களில் தேங்காய் கோடை காலத்து தேங்காய் எங்களுக்கு இப்போ அதிகமாக கிடைக்கிறது வந்து
ம் ம்
நல்ல உற்பத்தி கூடுதலாக ஆயிருக்குது. மற்றது தேங்காயின் உற்பத்தி வளமும் கூடியிருக்கு.
ஓ உங்களுக்கு இங்கே சாவச்சேரிக்கு இந்த இடங்கள்ல இருந்து கூடுதலாக தேங்காய் வருது?
சாவச்சேரிக்கு எங்களுக்கு வந்து இப்போ தென்மராட்சியிலேருந்து கூடுதலாக வந்து 100க்கு 80% தென்மராட்சியிலேருந்து வருகிறது.
ம் ம்
ஒரு 20% மன்னார், முல்லைத்தீவு, அங்கே இது மாதிரி அதிக தேங்காய்கள் வந்து அவை விற்றுக்கொள்ள இயலாத சம்பவங்கள் இருக்குது தானே.
அங்கால இருந்து இங்கே வருது. ம். ம்.
இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா தனியாக கிளிநொச்சி சந்தை ஒன்று தான் இருக்குது.
ஓ ஓ.
இப்போ யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்தால் இப்போ கொடிகாமம் இருக்குது, Chavakachcheri இருக்குது, மதனாபுரம் இருக்குது, சுண்ணாம்பு இருக்குது, திண்ணவேலி சந்தைன்னு சொல்லி சந்தை பல சந்தைகள் இருக்குது.
ம்.
அப்போ எப்படியும் அந்த உற்பத்தியாளர்களுக்கு விற்று காசாக்கிடலாம்.
ஆமாம். ஓ.
அதால் இங்கே வரும். ஆனால் 80% தேங்காயும் எங்களுக்கு தென்மராட்சியிலேருந்து தான் வரும்.
தென்மராட்சியண்டா எந்தெந்த கிராமங்கள்?
தென்மராட்சின்னு சொல்லிக்க உங்களுக்கு வந்து நாங்கள் எழுதுமட்டுவாழ், மிரிசுவில், விடத்தல் புல, கிளாலி, கொடிகாமம், மட்டுவில், சரசாலை, கல்வயல், மீசாலை, இந்த பகுதியில தான் எங்களுக்கு தேங்காய் 80% தேங்காய் மிஞ்ச வாரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஒரு நாளைக்கு இந்த சந்தை கிட்டத்தட்ட எவ்வளோ அதுங்க அவர்?
எங்களுக்கு சராசரி கோடை காலத்துக்கு வந்து சராசரி 25,000 30,000 தேங்காய் வரும்.
ம். ஒரு நாளைக்கு 25,000 30,000 தேங்காய் வரும்.
ஓ, ஒரு நாள் 30 தேங்காய் வரும். ஆனால் இந்த மார்கழி மாதம் எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 6,000 7,000 காய் தான் வாருது.
ம்.
ஆனால் இந்த முறை எங்களுக்கு இப்போ 20,000 25,000 காய் வரும்.
ஆ ஆ ஆ ஆ
அதுவும் வந்து நல்ல காஞ்சி செத்தல் காயாக வரும்.
ஆ தெல்ல காய்ந்த செய்யாது.
ஓ, இல்லாட்டி இப்போ மாரி காலத்துக்கு வர காய் வந்து இப்படி தான் வரும்.
ம் ம்.
இந்த இப்படி வெள்ளை கலர்லாம் வரும்.
ஆ சரி சரி.
அப்போ எங்களுக்கு வந்து இப்போ வார காய் இந்த கலர்ல வருது.
ஆ ஆ ஆ.
அதால இப்போ இந்த சைஸ் தேங்காய் எல்லாம் நாங்கள் இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முதல் பார்ப்போமா இருந்தால் 110 ரூபா 120 ரூபா போனது.
ம். ஓ.
இன்றைக்கு நாங்கள் இதை வந்து 70 ரூபாய்க்கு விற்கிறோம்.
ஆ சரி சரி சரி. ஆ. ம் ம் ம்
அப்போ இது வந்து 50 ரூபாய்க்கு விற்கிறோம். அப்படி ஒரு சைஸில் இருக்குது. இப்போ இதுக்குள்ள வந்து இது வந்து ஒரு 130 ரூபா, இப்போ இதில் ஒரு 100 ரூபா, இதில் ஒரு 110 ரூபா அந்த விலைக்கு வாங்க.
ம். ம் ம். ஆ ஆ.
ஏன்னா இன்னும் இப்போ அந்த அளவுக்கு இப்போ நிலைமை இப்போ வந்திருக்குது.
ம்.
ஆனால் இனி தை மாதம் மாசியை பொறுத்து தான் மிச்சம் தீர்மானிக்கலாம்.
ஆ ஆ. உங்களை சந்தையால் எப்படி நீங்கள் சந்தைப்படுத்துறீங்க செய்கிறீங்க?
எங்களுக்கு வந்து சந்தைப்படுத்தலுக்கு வந்து இப்போ நாங்கள் சில்லறைக்கு சில்லறை வியாபாரிகள், நாங்கள் சில்லறை வியாபாரம் செய்து கொண்டு இப்படியான தேங்காயில் பெரிய தேங்காயில் வந்து சேர்த்து சேர்த்து நாங்கள் கிலோவுக்கு கொடுத்துருவோம்.
ஓ. ம். ஆ கிலோ கொடுக்கக்கூடாது.
ஓ, இப்போ கிலோவுக்கு கொடுப்போம். எக்ஸ்போர்ட்டுக்கு காட்டுற ஆட்களுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு எங்கிற காய்களை தெரிஞ்சு எடுக்க சொல்லி அதுலேயும் எடுத்து விற்று போடுவோம். இப்போ நான் ஒரு எக்ஸ்போர்ட்டுக்கு இந்த ஒரு 150 காய் கொடுத்துருக்கோம்.
ம். ஆ.
முடியுள்ள, ஏன்னா முடி உடைஞ்செல்லாம் எடுக்க மாட்டாங்க.
ஓ.
இப்படி நல்லா கண் மறைச்சு முடியோடு இருக்கும். இந்த இப்படி இப்படி முடியோடு இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அப்போ கொடுத்து போட்டு இனி இதுகளை வந்து நாங்கள் விற்று முடியோட அது இருக்கிறேன், அது காய் கணக்கு.
முடியோடான இருக்கிறதோ? ஆ காய் கணக்கா?
ஓ, மற்றது கிலோவுக்கு கொடுக்குறோம், முடி தட்டி கொடுப்போம்.
ஆ ஆ ஆ.
அப்போ இனி நாங்கள் இதுக்குள்ள கிடக்கிற தேங்காயில் விற்று போட்டு ஏதோ நாங்களும் முடிஞ்ச தட்டி போட்டு நாங்கள் வந்து கிலோவுக்கு கொடுத்து போட்டு இந்த நாளைக்கு வர புதிய காயை எடுத்து கொள்ளும்.
ம். ஆ.
என்ன தேங்காய் தேக்கி வைக்க வேண்டிய தேவையில்லை. என்ன தேங்காய் தாராளமான தேங்காய் வருகுது இப்போ.
ஓ. ஆ ஆ.
அதனால் நாங்கள் இந்த ஸ்டாக் பண்ண வேண்டிய தேவை இல்லை.
இப்போ அங்கேருந்து வந்து வியாபாரிகள் நேரடியாக இங்கே எடுப்பினாமா?
ஓ, வெளி வியாபாரம் யாழ்ப்பாணத்துல வியாபாரம் வருது நம்ம இங்கே எடுக்கிறது
ஆ ஆ ஆ. இப்போ கொழும்பு வியாபாரி என்ன வந்து எடுப்பாங்களோ இல்லாட்டி நீங்கள் லொரியில் போகிறது?
இல்லை. கொழம்பு வியாபாரிக்கு இங்கே ரொலியில் போகும். ஓ, ரொலியெல்லாம் போகும்.
ஆ சரி சரி. அங்கேருந்தா உங்களை பேமெண்ட்டு தரோம்.
ஓ, அங்கேருந்து அவங்களுக்கு இப்போ இங்கே இன்றைக்கு போகிற சாமானுக்கு நாளை காசு போடுவாங்க.
ஆ. ஒவ்வொரு நாளுமே லொரி வருமா அங்கேருந்து?
ஓ, ஒவ்வொரு நாளும் ஏற்றுக்குவோம்.
ஆ ஆ ஆ.
ஒரு பருவத்துக்கு மட்டும் லீவ் வரும். ஓ, பருவம் மட்டும் மற்ற நாள் ஓடும்.
பருவத்துக்கு மட்டும் லீவ். ஆ ஆ ஆ.
இப்போ தென்மராட்சியில் கொடியாமன் சாவச்சேரி ரெண்டும் தானே என்ன? ஆனால் கொடியாமத்து தேங்காய் கூட என்ன இங்கே விட?
ஓ ரெண்டு தான். இல்லை இஞ்சாங்கூடு. ஓ இஞ்சாங்கூடு.
இங்கேயும் கூடவே? ஆ ஆ ஆ ம். சில்லறைக்கு மாக்கள் நிறைய வந்து வேண்டி நம்ம.
ஓ சில்லறைக்கு வந்து இதான் இப்போ எங்களுக்கு தேங்காயில் வந்து மலிஞ்சால் சில்லறைக்கு பெருசாக வராது, கொஞ்சம் குறையும்.
ஓ ஆ
இப்போ எது நாங்கள் மொத்தமாக எங்களுக்கு வேறு வழிகள் இருக்கிறபடியாக நாங்கள் அதை மற்றவிட மாற்றி கொடுத்து கொடுத்து நாங்கள் சில்லறை இப்போ நாங்கள் விற்க இல்லாட்டி அதை வச்சு நாங்கள் ஒன்றும் செய்யலாதானே.
ஆ சரி சரி.
அதுக்கான எங்கட வருமானத்துக்கு நாங்கள் பார்க்கத்தானே போகணும்.
ஆமாம் ஆமாம். ஓ
இப்போ தேங்காய் தட்டுப்பாடு டைம் பெருமையாக இருந்தால் சில்லறை வியாபாரம் கூடும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இவர் தான் இப்போ ஐரோப்பாவுக்கு தேங்காய் அனுப்புறதுக்கு இங்கேருந்து மெயினாக நிற்கிற ஆள் இவர் தான்.
இவரா இந்த அண்ணையா?
எது வேணும்? இல்லை எந்த சைஸில் வேணும் உங்களுக்கு? இப்படி சைஸ் வேணுமா, இல்லை இப்படி வேணுமா, இல்லை இப்படி வேணுமா? இப்படி இதோ இதாண்டா உங்களுக்கு அப்படி எடுக்கணும் 120 ரூபா போட்டு, இது 100 ரூபா போட்டு உள்ள. உதாரணம் சொன்னால் 150.
சரி ஐயா, நன்றி.
ஓ ஓ.
பாருங்க, இதுக்கெல்லாம் அண்ணாக்கள் வேலை செய்து ஏற்றி கொண்டிருக்கிறேன் லொரியில. ஓ வரும் வரும் வரும். பாருங்க, இதான் கொழம்புக்கு ஏற்றுமதி செய்யப்படுறது இங்க. இன்றைய காணொலியில் சாவகச்சேரியின் சந்தையில் தேங்காய் கடையை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த காணொலி தொடர்பாக ஏதாவது கருத்துக்கள் இடணும்னு சொன்னால் கருத்துப்பட்டியல் இடுங்கள். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து முனைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.